உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மத நிகழ்ச்சியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 116 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். ஹாத்ரஸ் மாவட்டத்தின் சிக்கந்தராவில் போலே பாபாவின் ஆன்மீக நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இதில் கலந்து கொள்வதற்காக ஹாத்ரஸ் மற்றும் சுற்றுப்பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அங்கு குவிந்தனர். நிகழ்ச்சி முடிந்து பக்தர்கள் வெளியேறிய போது கடும் நெரிசல் ஏற்பட்டது. தள்ளுமுள்ளு காரணமாக ஒருவர் மீது ஒருவர் விழத் தொடங்கினர். இதனால் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டு வெளியேறும் வழி தெரியாமல் பலரும் மயங்கி விழுந்தனர். இதில் பெண்கள், குழந்தைகள் உட்பட 27 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். படுகாயமடைந்து மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்ட பலர் அடுத்தடுத்து பலியானதால் உயிரிழப்பு 116ஆக அதிகரித்தது.
अभी तक की प्राप्त सूचना के अनुसार 116 की मृत्यु कंफर्म है, 18 लोग घायल है।
திரும்பும் திசையெல்லாம் மரண ஓலங்கள் கேட்டன. சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினரும் தீயணைப்பு துறையினரும் பாதிக்கப்பட்டவர்களை மீட்டு மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைத்தனர். கண்களை மூடி திறப்பதற்குள் பலர் இறந்ததால் அந்த பகுதியே போர்க்களமாக காட்சியளித்தது. உயிரிழந்தவர்களின் உடல்களும் மயங்கிய நிலையில் கிடந்தவர்களும் ஆங்காங்கே சிதறி கிடந்தனர். உறவுகளை இழந்தவர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர்.
आए थे हम 8 लोग, एक वो एक नहीं है।
कैसे हुआ या क्या हुआ था?
ये पता ही नहीं, सब संगत में इधर को लोग गए हैं, वो पता ना क्या हुआ क्या ना हुआ।
உறவுகளை இழந்து பரிதவித்து வருபவர்களுக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு மோடி, எதிர்க்கட்சித் தலைவர் திரு rahul gandhi, Congress தலைவர்கள் திரு கார்கே, திருமதி சோனியா காந்தி, முதலமைச்சர் திரு ஸ்டாலின் ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து விசாரணைக்கு உத்தரவிட்ட உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா 2 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளார். நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் மீது வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.